இன்றைக்கி வந்து நம்ம சில்லி பரோட்டா செய்ய போகிறோம். அதுக்கு பாத்திரத்தை காய வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் இஞ்சி போடுறோம், கொஞ்சம் வெள்ளைப்பூடு போடுறோம். இதெல்லாம் வந்து பொடுசாக நம்ம சீவி வச்சுருக்கோம். இப்போ வெங்காயத்தை போடுறோம். இதை வந்து ரொம்ப கருக கருக வதக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதம் வதங்கணும், அவ்வளோதான். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துக்கிட்டு இருக்கும்போது 2 பச்சை மிளகா கறி வச்சுருக்கோம், அதை போடுறோம். இப்போ தக்காளியை வந்து விதையை எடுத்துகிட்டு தான் வச்சுட்டு கீறி போட்டிருக்கேன். ரொம்ப ஒன்றும் இதுக்கு புளிப்பு தேவையில்லை முட்டை பரோட்டாவுக்கு. இது கொஞ்சம் லேசாக வதங்கு. இதுக்கு நான் அந்த கொஞ்சம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் உப்பு போடுவோம். இது காண்ற அளவுக்கு தூள் உப்பு. இந்த வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் காண்ற அளவுக்கு. இது வந்து நல்லா அந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம 3 முட்டையை உடச்சி வச்சுருக்கோம். முட்டையை தூக்கி ஊற்றிடுவோம். நம்ம வந்து உப்பு போட்டிருக்கிறது அரை உப்பு போட்டிருக்கோம். நான் சால்னா ஊற்றும் போது அதுலேயே உப்பு இருக்கும், பரோட்டாவிலையும் உப்பு இருக்கும். அதனால் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் உப்பு போடணும். இதை வந்து நல்லா கிண்டி விட்டு முட்டையை நல்லா வேகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிறோம். இப்போ முட்டையை எந்த அளவுக்கு பொரிச்சிருக்கோம். இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு பரோட்டாவை போடுறோம். பரோட்டா வந்து வாங்கி இப்படி பிச்சு வச்சுருக்கோம். வீட்டில் செஞ்சது கிடையாது, இது நம்ம வந்து கடையில் வாங்கின பரோட்டா. அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கிறோம். இப்போ இதுக்கு வந்து கறி மசாலா பொடி போடுவோம். ஏன்னா முட்டை வாடை வராமல் இருக்கும் அப்போ தான். இது வந்து சில்லி சாஸ் காரத்துக்கு ஊற்றுறோம். ஏன்னா பச்சை மிளகா மட்டும்தானே போட்டிருக்கோம், காணாது. இது வந்து சால்னா, கொஞ்சம் போல் சோயா சாஸ் ஒரு 2 சொட்டு. தக்காளி சாஸ் வந்து நம்ம புளிப்புக்காக ஊற்றுறோம். இதையெல்லாம் போட்டு நல்லா மொத்தமாக கிண்டணும். எல்லாமே வந்து அந்த முட்டையோடு சேர்ந்து இந்த சால்னாவும் இந்த முட்டையோடு சேர்ந்து இந்த பரோட்டாவும் நல்லா வேகணும். நம்ம வந்து அடுப்பை குறைச்சி தான் வச்சுருக்கோம். நம்ம பரோட்டா வந்து அடுப்பை குறைச்சி மூடி வச்சுருக்கோம். இப்போ வந்து எடுத்தோம்னா நல்லா புட்டு போல் வெந்திருக்கு பாருங்கள். அந்த சால்னா எல்லாமே இந்த பரோட்டாவில் உறிஞ்சிருச்சு. இப்போ இந்த பரோட்டா வந்து ரொம்ப சாஃப்டாகிடுச்சு, ரொம்ப மெதுவாக இருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து 2 கருவேப்பிலையை போடுவோம். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா வாசமாக இருக்கும்.
போட்டு கொஞ்சம் மிளகு பொடி போட்டு மொத்தமாக பிரட்டிட வேண்டியதான். பிரட்டி ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கருவேப்பிலையோட வாசம் எல்லாம் அதுக்குள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். மல்லிச்செடி இன்றைக்கி நம்ம போட போகிறதில்ல, அதுக்கு பதிலாக தான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது வந்து வதக்கும் போதே போட்டிருக்கலாம். நல்லா வாசமான கருவேப்பிலை, இது வந்து நல்லா மணமானதாக இருக்கும். கருவேப்பிலை வாடை நல்லா மணக்கும், போட்ட உடனே சூப்பராக மணக்கும். இது வந்து நமக்கு புரோட்டா வாங்கி மிச்சம் 1 2 மிஞ்சி போச்சுன்னா நம்ம முட்டை எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம், அது நம்ம தேவையை பொறுத்தது. நான் இன்றைக்கி 3 முட்டை தான் போட்டிருக்கேன். புரோட்டா நிறையா இருந்துச்சு. நமக்கு புரோட்டா வந்து கம்மியாக இருக்குது, ஆள் நிறையா இருக்காங்கன்னா முட்டையை நம்ம நிறையா உடச்சி ஊற்றிக்கலாம். வெங்காயமும் நிறையா போட்டு வதக்கினா நிறையா வந்துடும். இது இந்த மாதிரி வந்து இதை விட தண்ணி எனக்கா இருக்கக்கூடாது, இதை விட கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இது நமக்கு இன்னும் ஆறுன உடனே இன்னும் கொஞ்சம் பொழு பொழுன்னு வந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டோம்னா அந்த சூட்டுக்கே கொஞ்சம் இருக்கிற தண்ணி சத்தையும் எடுத்துரும், நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் வந்து புரோட்டா செய்கிறோம் அப்படின்னா சால்னாவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கலாம். சால்னா வந்து நம்ம வீட்டில் வந்து மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு வச்சோம் அப்படின்னா அந்த குழம்பு இருக்கிற போது நம்ம வீட்டில் புரோட்டா செஞ்சோம்னா அதை ஊற்றி நம்ம செய்யலாம். நம்ம முட்டையோட வாசம் வெளியே தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் கறி மசாலா பொடி போட்டிருப்போம். சால்னாலே ஏற்கனவே போட்டிருப்பாங்க, பட்டை ஏலக்காய்லாம் போட்டிருப்பாங்க, வாசம் இருக்கும். இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் பொடி போட்டுக்கிட்டோம்னா அந்த முட்டையோட வாடை வெளியே தெரியாது, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.